நமது பிரபஞ்சம் உருபெற்று உயிரணு உருவாகி தாவர என உணர்வின் சத்தை நுகர்ந்து சத்திற்கொப்ப உடலும் தாவர என சத்தின் உணர்வுக்கொப்ப உணர்ச்சிகளும் உடல் அமைப்புகளும் உருவங்களும் அமைத்து பெற்று அவை அவை நுகர்ந்து கொண்ட உணர்வுக்கொப்ப உணவும் உடலும் பெற்று அதனின் பரிணாம வளர்ச்சியில் வளர்ந்து பல கோடி சரீரங்களை பெற்று இன்றைய நிலையிலே நம்மை மனிதனாக உருவாக்கியுள்ளது நமது உயிர். அதாவது பூனை தன் இரைக்காக எலியை கொன்று புசிக்கிறது என்றால் அது ஜீவனுடன் வாழும் எலியை பூனை தன் இரையின் ஏக்கத்தால் இரக்கமற்று அதனை இம்சித்து அது கொன்று புசிக்கின்றது. அந்த வேதனையின் உணர்வுகள் அனைத்தையும் அந்த உடலிலே பெற்று அதனின் நினைவு அனைத்தையும் அந்த பூனையின் நிலையிலிருந்து தான் தப்ப வேண்டும் என்ற எண்ணம் இருப்பினும் பூனையின் நினைவே அதில் அதிகரிக்கின்றது. அதனின் வாழ்க்கையில் குறுகிய காலத்திற்குள் பூனையின் நினைவாற்றல் எலியின் உணர்வு எலியின் உடலுக்குள் அந்த உணர்வுகள் அதிகரித்து அதிகரித்து இந்த உடலை விட்டு வந்த எலியின் உயிரான்மா பூனையின் உடலுக்குள் ஒளிந்து அதனின் வலுகொண்டு அதனை காத்துக்கொள்ளும் உணர்வுடன் அதனுள் சென்றாலும் அதனின் உணர்வுண்டு கருவாகி கருமுட்டையாகி அதனுள் அதனை வளர்த்திடும் அணுத்தன்மையாக மாறுகின்றது. பின் அதனின் வழியில் அவை அதன் பூனையின் நிலையாக, பூனையின் உருவமாக அது உருவருகின்றது. இப்படித்தான் மற்றொன்றுக்கு இரையாகி அந்த வேதனையின் தொடரை அதிகமாக நமக்குள் வளர்த்து வளர்த்து இப்படி பல கோடி சரீரங்களை நாம் பெற்று இன்று மனிதனாக வந்துள்ளோம். நம்மை உருவாக்கியுள்ளது நமது உயிர். உதாரணமாக நமது தாய் தந்தையர்கள் அவருடைய வாழ்க்கையில் வாழ்ந்து வரும்போது தேளாகவோ பாம்பாகவோ எறும்பாகவோ நாம் செல்வோம் என்றால் அதை அந்த விஷ விஷ ஜந்துகளிடமிருந்து தப்பித்துக் கொள்ள அதை அழித்துக் கொள்ளுகின்றோம் மனிதனாக இருக்கும் நாம். அதனை தாக்குதல் தாங்காது அந்த வேதனை உணர்வுடன் அழித்தவரை கண்ணுற்று பார்க்கின்றது. அந்த உணர்வின் தன்மை தனக்குள் வலுவூட்டுகின்றது. அந்த வலுவூட்டும் போது எறும்பாக இருப்பினும் அந்த உயிர் வெளியே வந்த பின் யார் கொண்டனரோ அவர் உடலுக்குள் புகுகின்றது. நாம் பரிணாம வளர்ச்சியில் பல கோடி சரீரங்களை கடந்து நாம் வந்தாலும் தேளையோ பாம்பையோ எறும்பையோ கொசுவையோ கரானை இது கொசுவையோ அல்லது எலி இது ஈயையோ எதை நாம் கொல்லுகின்றோமோ அவையின் உயிரான்மா கொன்றவர் உடலுக்குள் செல்லுகின்றது. இவ்வாறு நம் தாய் தந்தையர்கள் அதை கொண்டிருந்தால் அவர்களது உடலுக்குள் இந்த ஆன்மா உடலுக்குள் சென்று விடுகின்றது. கருமுட்டையாகி அது மனிதனாக உருவாகும் அந்த சக்தி பெறுகின்றது. இப்படி நாம் தாய் கருவிலை தாய் தந்தையின் அவர்களுடைய உறவுகளில் இந்த உணர்வுகள் ஒன்று கூடி நம்மை அவர்கள் உருவில் நம்மை மனிதனாக உருவாக்கியுள்ளது. அப்படி உருவாக்கிய கடவுள் யார்? நமது தாய் தந்தையின் உயிரே கடவுளாகின்றது. அதே சமயம் நாம் பிறந்த பின் நம்மை தெய்வமாக நம்மை காப்பாற்றுகின்றார்கள். நாம் அறியாத நிலைகள் இருப்பினும் நமக்கு நல்ல அறிவுரைகளை ஊட்டியும் கொஞ்சியும் குலாவியும் மகிழ்ச்சி ஊட்டும் உணர்வுகளை நமக்குள் ஊட்டுகின்றார்கள். நம் வாழ்க்கையில் நலம் பெற வேண்டும் என்ற நல்ல ஒழுக்கங்களையும் நல்ல நிலைகளையும் நல்ல பண்புகளையும் நன்னெறிகளையும் நமக்கு ஊட்டுகின்றார்கள் குருவாக நின்று. அவர்களுடைய உறவுகளில் எவ்வாறு நாம் கருவாக உருவானோமோ, உணர்வின் தன்மை மனிதனாக உருவானோமோ, இதை போன்றுதான் இன்றைய வாழ்க்கையில் அன்றைய வாழ்க்கையில் அகஸ்தியன் அவருடைய தாய் தந்தையர்கள் காட்டு விலங்குகளிடமிருந்து தப்பித்துக் கொள்ள பல பல விஷ மூலிகைகளை தனக்குள் உடலில் பூசிக்கொண்டு அவர்கள் உடல் வரும் வெக்கை நிலை கொண்டு அவர் பூசிய அந்த பச்சலைகளின் முலாம்கள் வெளிப்படும் போது கொசுவோ விஷ அணுக்களோ விஷ ஜந்துகளோ புலியோ யானையோ இவை அனைத்தும் இந்த விஷ மூலிகையை நுகர்ந்தறிந்து தனது உணர்வுகள் அணுக்களின் நிலைகள் ஒடுங்குகின்றது. இருப்பினும் அவர்கள் காட்டு விலங்குகளாக இருக்கப்படும் போது பல விலங்குகளையும் பல பூச்சிகளையும் பல கொசுகளையும் கொன்றவர்கள். ஏனென்றால் அது விஷ ஜந்துகள் என்ற நிலைகள் இருப்பினும் அதை கொன்று அதனிடமிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்ள அதை கொல்லுகின்றனர். இருப்பினும் நாம் கொன்றாலும் அதனின் உயர்வு உயிர் அதை அவர்களுடைய நினைகொண்டு அவர் உடலுக்குள் சென்று அணுக்கரு முட்டைகளாக உருபெறுகின்றது. அவ்வகையில் அன்று காட்டு மனிதர்களாக விளையப்படும் போது பல விஷ ஜந்துகளிலிருந்து காத்து கொள்ளும் உணர்வுகளும் இவர்கள் தோற்றுவித்து பல விஷஜந்துகளை கொன்று குவித்தாலும் தன் இரைக்காக மற்ற உயிரினங்கள் எவ்வாறு மற்றொன்றை கொன்று புசிக்கின்றதோ இதே போல அன்று காட்டு மனிதர்களாக வாழ்ந்தவர்கள் மற்ற மிருகங்களையும் ஆடு மாடுகளையும் கொன்று புசித்தவர்கள் தான். ஆனால் அதை இரையாக்கினாலும் இவர்களுடைய உணர்வுகளை இவர்கள் புசித்த அந்த உயிரணுக்கள் அனைத்தும் இவருடைய உணர்வுகளை தனக்குள் இரையாக்கி உணர்வின் தன்மை நினைவாக்கி இவர் உடலுக்குள் புகுந்தது எத்தனையோ எத்தனையோ உயிரணுக்கள். அவர்கள் வாழ்ந்த காலங்களில் கொசு அவர்களுடைய இரத்தத்தை குடித்தால் அதனின் உணர்வாற்றல் கொசுக்களில் அதிகரிக்கின்றது. கொசு மடிந்த பின் எவரின் இரத்தத்தை அது குடித்ததோ அவரின் ஈர்ப்புக்குள் சென்று அது மனிதனாக கருவுறு முட்டையாக உருமாறுகின்றது. இப்படித்தான் நாம் பல இன்னல்களை கடந்து இன்று நம்மை மனிதனாக உருவாக்கி மனிதனின் சிந்தனை உருவாக்கி இந்த பிரபஞ்சத்திற்குள் சூரியன் எவ்வாறு உருவற்றது, இந்த பிரபஞ்சம் எவ்வாறு உருவற்றது என்று அக்கால மனிதர்கள் தான் நுகர்ந்த விஷயத்தின் உணர்வின் வலிமை கொண்டு அறியும் ஆற்றல் பெற்றது அக்கால மனிதர்களில் பலர். அவைகளில் முதன்மை பெற்றவன் அகஸ்தியன். காரணம், விஷ அணுக்களிலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்ள விஷமொடுக்கி என்ற பல பச்சலைகளை அவர் உடல்களில் முலாமாக உடல்களை பூசிக்கொள்ளும் போது அவர் உடலிலிருந்து வெளிப்படும் மனத்தால் மற்றவைகள் நுகர்ந்தறிந்து வரும், இறை தேடி வரும் அந்த உயிரினங்களும் மிருகங்களும் இதை நுகர்ந்த பின் அதனின் விஷங்கள் ஒடுங்கப்படும் போது அதனின்று விலகிச் செல்லும் தன்மை ஏற்பட்டது. ஆனால் இவர்கள் தன்னை காத்து கொண்டார்கள். அவ்வாறு காத்து கொண்டாலும் அவர்களுக்குள் கருவுற்றிருக்கும் கருவில் வளரும் சிசுக்கு இவர் உடலிலே பூசிய அந்த விஷத்தன்மையை முறித்திடும் அந்த பச்சலைகள் இவர்கள் சுவாசித்து கருவிலே வளரும் சிசுக்கு அதை இணைந்து விஷத்தை முறித்திடும் அணுக்களாக அந்த உடல்களிலே விளைகின்றது. விஷமற்ற ஒரு புழுவை விஷங்கொண்ட ஒரு குளவி அதை தாக்கப்படும் போது புழுவின் அணுக்களுக்குள் உள்ள இந்த விஷத்தன்மை பாய்ந்த பின் அந்த அணுக்களும் அந்த உணர்ச்சி கொண்டு அந்த புழுவின் உயிரின் ஈர்ப்பின் துணையால் அவை குழவியாக உருமாறுகின்றது. இதை போன்று விஷத்தை முறித்திடும் உணர்வின் தன்மை அந்த கருவிலே வழும் சிசுவுடன் இது உணர்வின் தன்மை அது இணைந்து அணுக்களின் மாற்றம் அடையப்படும் போது தாய் கருவிலே இவை உருவருகின்றது. அவை குழந்தை பிறந்த பின் விண்ணை உற்று நோக்கினாலும் சூரியனிலிருந்து வெளிப்படும் விஷத்தின் தன்மையை அரை ஒடுக்கி சூரியனின் இயக்கத்தையும் இந்த பிரபஞ்சத்தின் பிரமண்டலங்களிலிருந்து இயக்கும் நட்சத்திரங்கள் பல விஷ சக்திகளை அது எவ்வாறு நுகர்கிறது என்ற நிலையிலேயே அந்த பிஞ்சு உள்ளத்தில் அவன் அறிகின்றான். ஆனால் சொல்வதோ சொல்ல முடியாத நிலைகளோ அவனுக்கு வருகின்றது. உணர்கின்றான், உணர்வுகள் விளைகின்றது. எப்படி குழவி ஒரு புழுவை கொத்தி அந்த உணர்வின் விஷத்தை ஊற்றிய பின் அதே உணர்வுண்ட புழு குழவியின் ரூபம் பெற்ற பின் தாய் குழவி எதை செய்ததோ அதே உணர்வின் தன்மை கொண்டு மண்ணை பிசைவதும் தன் உமிழ்நீரை கூட்டுவதும் இந்த நிலை செய்கின்றது. இந்த குழவி புழுவை கொத்தி அதன் விஷத்தன்மை ஊற்றிய பின் குழவியின் ரூபமான பின் அதில் உருவாகும் உமிழ்நீரை கொத்தி தாயால் மூடப்பட்ட அந்த மண்ணை பிளந்து கொண்டு வெளிவருகின்றது. இதை போன்றுதான் தாய் கருவிலே விளைந்த விஷத்தின் முறிவு இந்த பச்சலையின் உணர்வுகள் இதனுடன் இணைந்து விஷத்தை முறிக்கும் ஆற்றலும் பிற மண்டலங்களிலிருந்து வரும் விஷத்தன்மைகளை நட்சத்திரங்கள் கவர்ந்து சூரியன் தனக்குள் கவர்ந்தாலும் சூரியன் தனக்குள் உருவாகும் அமிலத்தின் துணை கொண்டு தான் தூவப்படும் போது தான் ஈர்க்கும் அணுக்களில் மோதப்பட்டு விஷத்தை முறித்துவிட்டு ஆக மோதலில் ஏற்படும் மின் அணுக்களாக மாற்றுவதும் உலகை உருவாக்கும் இந்த சக்தி பெற்றது சூரியன் என்ற நிலையை காணுகின்றான், உணர்கின்றான் இந்த பிஞ்சு உள்ளத்தில். அவனில் பெற்ற உணர்வுகள் அது வளர்ச்சி அடைந்து வளர்ச்சி அடைந்து அவனின் வாழ்க்கையில் பதினாறாவது வயது அடையும் பொழுதும் துருவத்தின் ஆற்றலும் இந்த பிரபஞ்சத்தின் உணர்வும் ஏற்கனவே பல முறை சொல்லியுள்ளேன். இதை சுருக்கமாக சொல்லி உங்களை மீண்டும் நினைவாக்கி பதிவாக்கி இந்த நினைவின் வலுகொண்டு அன்று அகஸ்தியன் பெற்ற ஆற்றலை நாமும் பெற்று அவர் சென்ற பாதையில் நாமும் சென்று இனி பிறவியில்லா நிலையை அடைவோம். ஒரு உயிரணு தோன்றிவிட்டால் இனி பிறவி இல்லாத நிலை, அதுதான் நமது எல்லை என்ற நிலைக்கு இதை உங்களுக்குள் மீண்டும் மீண்டும் பதிவாக்கி பதிவின் நினைவை அந்த துருவ நட்சத்திரத்துடனும் சப்தரிஷி மண்டலத்துடன் இணைக்கச் செய்யும் நிலையே தான் இதுவே. ஆகவே இந்த உணர்வின் வலுவை உங்களுக்குள் ஊட்டிய பின் இதனை நினைவுகொண்டு உங்களுக்குள் அந்த மகரிஷிகளின் அருள் உணர்வை உங்கள் ஒவ்வொரு அணுக்களையும் இது சேர்க்கச் செய்து இதனை வலுவக்கூட்டி நாம் பிறவியில்லா நிலைகள் அடைய முடியும். இந்த விஞ்ஞான உலகில் எத்தனையோ செயல்களை நாம் செயல்பட்டாலும் இந்த உடலை விட்டு அகன்ற பின் நம்மேல் யார் பற்று கொண்டாரோ அவர் உடலுக்குள் தான் இந்த உயிரான்மா புகுந்து இந்த உடலின் உணர்வை தான் அங்கே ஊட்டும். அல்லது ஒருவர் வேதனைப்பட்டு கொண்டிருந்தால் நாம் பற்று கொண்டு அந்த உணர்வின் தன்மை அதை நமக்குள் நம்மீது பற்று கொண்ட அந்த மனிதன் நம்முடைய வேதனையை ஈகையுடன் இரக்கத்துடன் பரிவுடன் தான் கவர்ந்து கொண்டு நமக்கு உதவி செய்தாலும் இந்த உடலை விட்டு சென்ற பின் அவரின் உடலுக்குள் தஞ்சம் புகுந்து அதே உணர்வை வளர்த்து அந்த உடலை வீழ்த்தி விட்டு இந்த விஷயத்தின் உணர்வை வளர்த்து கொண்ட அணுக்களாக வெளிவந்த பின் அதற்கு தக்க உடலின் ஈர்ப்புக்குள் சென்று நாம் பாம்பாகவோ தேளாகவோ நரியாகவோ புலியாகவோ மாடாகவோ ஆடாகவோ நாம் பிறக்க நேரும். மீண்டும் தொய்வரை என்ற நிலைகள் அடைகின்றது. ஆக இந்த உயிர் தோன்றி அகஸ்தியன் பிரபஞ்சத்தை அறிந்து துருவத்தின் ஆற்றலை தனக்குள் நுகர்ந்து நுகர்ந்த உணர்வை தனது மனைவிக்கு உபதேசித்து இந்த உணர்வினை அங்கே பதிவாக்கி பதிவின் நினைவை அங்கு வலுவாக்கி இருவருமே ஒன்றாக தன் கணவனால் பெற்ற சக்தி கணவன் உயர வேண்டும் என்று அந்த அருள் உணர்வு எனக்குள் வளர வேண்டும் என்று மனைவியும் அதே சமயத்தில் தான் கற்றுணர்ந்த உணர்வு மனைவிக்குள் அந்த உணர்ந்த உயர்ந்த நிலையில் பெற்று அதனை உணர்வு எனக்குள்ளும் அந்த இணைந்து வாழ்ந்திட வேண்டும், அந்த உருவரும் உணர்வுகள் தனக்குள் பெற வேண்டும் என்று அன்றைய துருவனும் இந்த உணர்வினை இருவரும் சேர்த்து சிருஷ்டித்துக் கொண்டவர்கள்தான் துருவ மகரிஷி என்ற நிலையை பெறுகின்றனர். அவ்வாறு பெற்றவர்கள்தான் இந்த உடலில் உள்ள உணர்வுகள் அனைத்தையும் பிரபஞ்சத்தில் உருவாகும் விஷத்தின் இயக்கமாக இருப்பினும் அந்த விஷத்தை ஒடுக்கி உணர்வினை ஒளியாக மாற்றி அவர்கள் இருவருமே இரு உயிரும் ஒன்றாகி உணர்வினை ஒன்றாக்கி என்றும் தனக்குள் வரும் விஷத்தினை மாற்றி உணர்வின் அணு ஒளியின் அணுவாக அவர்கள் மாற்றி மாற்றி என்றும் தனது வாழ்க்கையில் பிறவியில்லா நிலைகளும் எல்லையில்லா வாழ்க்கையும் வாழ்ந்து கொண்டு உள்ளார்கள். அதனை பின்பற்றி சென்றவர் ஆறாவது அறிவின் தன்மை கொண்டு ஏழாவது நிலை பெற்றுள்ளார். அதனை பெறச் செய்வதற்கு நமது குரு MAMAHARISHI ESWARAPATTAR அவர் அறிவுரைப்படி உணவின் தன்மை நாம் நுகர்ந்தோம் என்றால் நமக்குள் இயங்கிக் கொண்டிருக்கும் உயிரும் ஈசனாக இருக்கின்றது. நாம் எண்ணி ஏங்கி அந்த ஈசனாக இருந்து உருவாக்குகின்றது, உடலாக்குகின்றது. மீண்டும் நினைவாக்கும் போது அந்த உணர்வின் இயக்கமாக நம்மை இயக்குகின்றது. ஆக நாம் எண்ணியது எவையோ அவையைத்தான் நமது உயிர் உருவாக்குகின்றது. எவையின் தன்மை உருவாக்கியதோ மீண்டும் அதே உயிர் நம்மை ஆளுகின்றது. நாம் எண்ணியபடி நம்மை இயக்குகின்றது, அதன் வழி உருவை மாற்றுகின்றது. ஆகவே ஆறாவது அறிவு கொண்ட நாம் பிரம்மாவை சிறப்பிடித்தான் நாம் உருவாக்கும் ஆற்றல் பெற்றவர்கள். நாம் எதனை உருவாக்க வேண்டும் என்று தான் நம் குரு காட்டிய அருள்வழியில் இந்த பிரபஞ்சத்தில் அல்லது அகண்ட அண்டத்தில் இருந்ததை நாம் பிரபஞ்சம் பெற்று சூரியனானாலும் இதிலே உருபெற்ற உருவின் உயிரின் நிலைகள் மற்ற பல கோடி உடல்களை மாற்றி உணர்வினை ஒளியாக மாற்றும் பருவம் பெற்ற இந்த உடலில், மனித உடலில் நாம் எதனை பற்ற வேண்டும், எவ்வாறு இதை உருவாக்க வேண்டும் என்ற ஞானிகள் கண்ட உணர்வினை, துருவன் கண்ட இந்த உணர்வினை உங்களில் பதிவாக்கி கணவனும் மனைவியும் பெற்று இந்த வாழ்க்கையில் வரும் நஞ்சினை வென்று நஞ்சினை வென்றிட்ட அருள் உணர்வை நமக்குள் சேர்த்து பகமையற்ற உடலை உருவாக்கி, ஏனென்றால் நமக்குள் எத்தனையோ பகமைகள் வருகின்றது. பகமையென்று நிலை இருந்தாலும் அதனின்று ஒளிந்து நாம் அருள் ஒளியின் உணர்வை நமக்குள் ஒளியாக்கும் தன்மையை நாம் பெறுதல் வேண்டும். அதுவே காலை துருவ தியானம். காலையில் இந்த நான்கிலிருந்து துருவ நட்சத்திரத்திலிருந்தும் சப்தரிஷி மண்டலங்களிலிருந்து வெளிப்படும் உணர்வினை சூரியன் காந்த சக்தி கவர்ந்து அலைகளாக அது மாற்றுகின்றது, மாற்றி வருகின்றது. அதனை தான் நாம் பெறுவதற்காக அந்த அருஞானி உணர்வை உங்களுக்குள் பதிவாக்கி நினைவினை இந்த காலை நேரத்தில் நுகர்ந்து தானும் பெற்று தன் மனைவி பெற வேண்டும் என்றும் இருவரும் பெற்று தன் குழந்தைகள் பெற வேண்டும் என்ற உணர்வினை பாய்ச்சி நாம் குழந்தைகள் அறியாது சேர்ந்த அவர்கள் உடல் உள்ள நஞ்சால் நினைவிழந்திருந்தாலும் நஞ்சால் நஞ்சின் உணர்வை நுகர்ந்த நிலைகள் உடல்நலம் இருந்தா இழந்திருந்தாலும் அருள் மகிழ்ச்சியின் உணர்வுகளை நாம் நுகர்ந்து அவர்கள் கணவன் நாம் கணவனும் அவரவர்கள் கணவனும் மனைவியும் இரண்டரை இந்த உணர்வுகள் அந்த மகிழ்ச்சியின் அருசக்தி ஒருவருக்கொருவர் பெற வேண்டும் என்ற உணர்வினை ஊட்டி அதனை வளர்த்து அதன் உணர்வின் கருவினை தன் குழந்தைகளுக்கும் அந்த உணர்ச்சியினை ஊட்டுதல் வேண்டும். அதே சமயத்தில் அந்த குழந்தைகளும் அன்னதந்தையை ஏங்கி அருள் மகிழ்ச்சி உணர்வுகள் பெற வேண்டும் என்றும் அன்னதந்தைக்கு அந்த அருள் சக்தி கிடைக்க வேண்டும் என்று அந்த அருள் ஒளி பெற வேண்டும் என்றும் ஏங்கி பெறச் செய்தல் வேண்டும். இவ்வாழ்க்கையில் நாம் இம்முறைப்படுத்தி நாம் செய்வோம் என்றால் இந்த வாழ்க்கையில் நம்மை அறியாது சேர்ந்த தீவினைகளோ சாப வினைகளோ பாவ வினைகளோ இவை நம்மை அணுகாது. பாவ வினைகள் என்றால் நாம் ஒரு எறும்பினை நசுக்கியிருப்போம், அது துடி துடித்திருக்கும், துடித்த உணர்வுகளை நாம் நுகர்ந்திருப்போம், அது கொன்று விட்டமே என்று மகிழ்ச்சி பெறுவோம். அது துடித்த உணர்வும் அணுவாக நமக்குள் உருவாக்கி அதுவே நமக்குள்ளும் பல நமக்குள் பல நோய்களை உருவாக்கும், வேதனை உருவாக்கும் அணுக்களாகவும் உருவாகி விடுகின்றது. இதே போல ஒவ்வொரு உயிரை நாம் கொல்லும் போதும் அதன் உணர்வுகள் வெளிப்படும் போதும் அந்த உயிரான்மா நமக்குள் வந்தாலும் அந்த வேதனை உணர்வுகள் வலுப்பெறும் போதுதான் அந்த உயிரின் ஆன்மாவும் நமக்குள் வருகின்றது. அந்த வேதனை அணுக்களை நாம் நுகரப்படும் போது வேதனை அது எவ்வாறு பட்டதோ அதே வேதனையின் அணுக்கள் நமக்குள் உருவாகின்றது. இருப்பினும் அதன் உயிரான்மா நமக்குள் கருமுட்டையாக உடலுக்குள் அது உருவாகிவிட்டாலும் நமக்குள் பெற்ற இந்த அணு உரு அணுக்கள் ஒவ்வொன்றும் அது வேதனைப்பட்ட வேதனை உணர்வுகளைத்தான் உருவாக்கும். என்று எளிதில் மற்றொன்றை கொன்று விடுகின்றோம். ஆனால் அதற்கு பாவ விமோச்சனத்தை கொடுத்து விடுகின்றோம். ஆனால் பாவ வினைகளை நமக்குள் அதிகரித்து விடுகின்றது. இப்படி பல பாவ வினைகள் நம்மை அறியாமலும் நம்மை காத்துக்கொள்ளும் உணர்வுடன் மற்றொன்றை கொன்று அதனிலிருந்து விடுபடும் உணர்வு பெற்றாலும் கொன்ற உணர்வுண்டு மகிழ்ச்சி பெற்ற உணர்வுகள் நமக்குள் அணுவாக விளைந்து நமக்குள் துன்புறுத்தும் உணர்வுகள் அணுக்களாக விளைகின்றது.
ஆனால் இந்த உடலை துன்புறுத்தும் உடலாக இருப்பினும் மனிதனாக உருவாக்கிய அந்த உயிரணு நமக்குள் கருமுட்டையாகி பதிவாகி ஆக அவையும் மனிதனாக பிறக்கும் தன்மை வருகின்றது. இந்த இயற்கை நீதிகளில் எத்தனையோ எத்தனையோ. ஆகவே இதை போன்ற நிலைகளிலிருந்து மனிதனாக இருக்கும் நாம் சிந்தித்து செயல்படும் சக்தி பெற்ற நாம் அருள் மகிழ்ச்சியில் பெற்ற உணர்வினை நமக்குள் சேர்த்து அருள் ஒளியை நமக்கு உயர்த்தி இனி நாம் ஒவ்வொன்றும் நம் அன்னதந்தையை கடவுளாக மதித்தும் திருமணமான பின் வசிஷ்டரும் அருந்ததி போன்று வாழ்ந்தும் நளாயினி போன்று ஒரு கணவனும் மனைவியும் ஒருவரை ஒருவர் மதித்தும் சாவித்திரி போன்று இருமனும் ஒன்றிய செயலாக்கங்களை உருவாக்கப்படும் போதுதான் பல தீமைகளை விடுபடும் உணர்வுகள் பெறுகின்றது. நாம் எப்படி சூரியன் தனக்குள் பாதரசத்தை உருவாக்கி வரும் விஷத்தினை தாக்குகின்றதோ இதை போல வசிஷ்டரும் அருந்ததி போன்று வாழ்ந்து நளாயினி போன்று ஒருவரை ஒருவர் மதித்து நடந்து சாவித்திரி போன்று இருமணம் ஒன்றிய நிலையில் கொண்டால் யமனிடமிருந்து சாவித்திரி தன் கணவனை மீட்டினார். இரு உணர்வும் ஒன்றிய நிலைகள் கொண்டு எத்தகைய நிலைகள் இருப்பினும் இன்னொரு ஆன்மா நமக்குள் புகுந்ததோ இன்னொரு ஆன்மாவில் விளைந்த தீய வினைகளை நமக்குள் அது கருவுறாது. அதனை அந்த உணர்வின் தன்மை நமக்குள் வளர்ச்சி பெறாது தடைப்படுத்தும் சக்தி கணவனும் கூட்டு தியானத்தில் கணவனும் மனைவியும் கூட்டு தியானத்தில் செய்வதும் அந்த பலன்தான். இத்தகைய இனி ஒரு பிறவியில்லா நிலைகளை அது மாற்றி அமைக்கும். இருவரும் ஒன்றிய நிலைகள் கொண்டு உணவின் தன்மை ஒளியாக மாற்றும் இந்த மனித சரீரத்திலிருந்துதான் மாற்ற முடியும். ஆகவே இந்த சரீரம் நமக்கு நிலையானது அல்ல. ஆனால் நிலையான நிலையை உருவாக்கும் உடல் இது. ஆகவே இதை அருள் ஞானிகளின் உணர்வை நமக்குள் பெருக்குவோம். அருள் வழியில் இந்த வாழ்க்கையை வழி நடத்துவோம். என்றும் பேரின்பம் பெருவாழ்வாக வாழ்ந்து கொண்டிருக்கும் அருள் மகிழ்ச்சியுடன் என்று ஒன்றி வாழ அதுவே நமது எல்லை என்று இந்த வாழ்க்கையை வழி நடத்துவோம் என்று பிரார்த்தித்து இதை நிறைவு செய்கின்றேன்.